Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
இல்ல இல்ல இல்ல, இல்லம்மா, நான் சொல்றது கேளும்மா. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் மேல நம்பிக்கை இருக்கு.
கட்டு
இல்லப்பா, எனக்கு தெரியும்பா, நான் பாத்துக்கிறேன்மா. சொன்னா தெரியாதாப்பா? யாரை நம்பினா யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியாதா?
எத்தனை கட்டு இருக்கு அதாவது செக் பண்ணுங்க.
ஏன்பா, என்ன நினைச்சீங்க? வந்தோன்னு உட்காந்து ஒரு நோட்டு எதுவும்?
நோ சார்.
இவெல்லாம் காசே கொடுக்கல சார், இவன் ஏமாத்து வாங்கி சார். போடா கிளம்புடா. போ, முடிஞ்சா போய் ப்ரூவ் பண்ணிக்கோ. போ, முடிஞ்சா போய் ப்ரூவ் பண்ணிக்கோ. ஸ்டாலின் வரைக்கும் போன போடா.
டாப்பாக ஆபீசர் போல உடை அணிந்து சாந்தமான குரலில் பணத்தை கூட நான் எண்ணி பார்க்க மாட்டேன், உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என அக்மார்க் ஜென்டில்மேனை போல பேசிய இவர்தான் 15 குடும்பங்களிடம் மோசடி செய்ததாக கைதான ஸ்ரீவத்ஸ்.
இல்ல இல்ல இல்லம்மா, நான் சொல்றது கேளும்மா. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் மேல நம்பிக்கை இருக்கு. தெரியும்பா, நான் பாத்துக்கிறேன்மா. சொன்னா தெரியாதாப்பா? யாரை நம்பினா யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியாதா?
எத்தனை கட்டு இருக்கு அதாவது செக் பண்ணுங்க.
ஏன்பா, என்ன நினைச்சீங்க? வந்தோன்னு உட்காந்து ஒரு நோட்டு எதுவும்?
நோ சார்.
பழக்கமே உங்களுக்கு கிடையாது.
நீங்க கட்டு கட்டா பார்த்திருப்பீங்க.
அம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா. எனக்கு இதாம்மா ப்ராக்டிஸ். நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கேம்மா. நான் ஒரு இடத்த பார்த்தேன்னா ஒரு பளிச்சுன்னு 5 லட்ச ரூபா டக்குன்னு எடுத்து கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். நான் அதெல்லாம் பார்க்கவும் மாட்டேன், கணக்கும் வச்சுக்க மாட்டேன்.
சென்னை போரூர் அடுத்த மௌலிவாக்கம் அருகே உள்ள கெருகம்பாக்கம் பகுதியை சேர்ந்த 43 வயது ஸ்ரீவத்ஸ். இவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஒருவரிடம் மார்க்கெட்டிங் டீமில் வேலை பார்த்து வந்துள்ளார். ஸ்ரீவத்ஸிற்கு போரூர் அருகே உள்ள மௌலிவாக்கம் பகுதியில் 2 அபார்ட்மெண்ட் மற்றும் ஆவடியில் 2 அபார்ட்மெண்ட் என மொத்தம் 4 அபார்ட்மெண்ட்கள் உள்ளன. இந்நிலையில் தனது அடுக்குமாடி குடியிருப்புகளை மொபைலில் போட்டோ எடுத்து நோ புரோக்கர் ஆப்பில் வீடு லீசுக்கு விடப்படும் என ஸ்ரீவத்ஸ் பதிவிட்டுள்ளார். இதனை அறிந்த சிலர் ஸ்ரீவத்ஸை மொபைல் மூலம் தொடர்பு கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை நேரில் சென்று பார்த்துள்ளனர். அப்போது ஏற்கனவே சிலர் குத்தகைக்கு தங்கியிருந்த நிலையில் நீங்கள் இந்த வீட்டிற்கு குடி வந்துவிட்டால் அவர்கள் வேறு இடத்திற்கு சென்று விடுவார்கள் என ஸ்ரீவத்ஸ் வீடு பார்க்க வந்தவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் நீங்கள் லீசுக்கான பணத்தை கொடுத்து விட்டால் நான் அங்கு தங்கியிருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து விடுவேன் என ஸ்ரீவத்ஸ் வீடு பார்க்க வந்தவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. வீட்டை பார்வையிட்ட பின்னர் சிலர் வங்கிக் கணக்கு மூலமாகவும் சிலர் ரொக்கமாகவும் 4 லட்சம், 8 லட்சம், 11 லட்சம் என பணத்தை வழங்கியுள்ளனர். ரொக்கமாக பணத்தை கவரில் சுற்றி வாங்கிய போது ஸ்ரீவத்ஸ் அதை எண்ணி பார்க்காமல் கையாலேயே எடை போட்டு பணம் சரியாக இருக்கிறதா என்று பார்ப்பேன் என்றும் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அதனை பணத்தை கொடுத்தவர்கள் மொபைலில் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர்.
உங்களுக்கு ஓகே தானே?
சார் டெஃபினட்டா
சரி,
கவுண்ட் பண்ணு.
இல்லை இல்லை இல்லை,
உட்காருங்க.
இல்லைம்மா,
சார் ஒரு நிமிஷம் திருப்தி.
அப்படி இல்லை சார்.
அம்மா நான் சொல்றது கேளும்மா. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அவர் மேல நம்பிக்கை இருக்கு, உங்க மேல இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, எனக்கு தெரியும்பா, நான் பார்த்துக்கிறேன்மா.
சார், கட்டை கட்டி ஒரு வாட்டி.
சொன்னா தெரியாதாப்பா? யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு தெரியாதா?
இதே மாதிரி தான் பேசுவோம், கரெக்டா பேசுவோம்.
எத்தனை கட்டு இருக்கு அதாவது செக் பண்ணுங்க.
சார் அமௌண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க
ஏன்பா என்ன நினைச்சீங்க? வந்தோன்னு உட்காந்து ஒரு நோட்டு என்ன நினைச்சீங்களா?
நோ சார், உங்களுக்கு
நான் பழக்கமே நம்மளுக்கு கிடையாது.
சார்.
நீங்க கட்டு கட்டா பாத்திருப்பீங்க.
இல்லைம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா. எனக்கு இதாம்மா ப்ராக்டிஸு. நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கேம்மா. நான் ஒரு இடத்த பார்த்தேன்னா நான் ஒரு பளிச்சுன்னு 5 லட்ச ரூபா டக்குன்னு எடுத்து கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேம்மா. அந்த ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு நான் அதெல்லாம் பார்க்கவும் மாட்டேன், கணக்கும் வச்சுக்க மாட்டேம்மா.
கரெக்டு சார். அதான் இப்போ நீங்க என்னதான் நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா திருப்தி கிடையாது.
நம்மளுக்கு இது இது வந்து இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரிப்போ இல்லை செகண்ட் ட்ரிப்போ நீங்க இதை பண்றது.
நீங்க பார்த்தாலும் ஓபன் பண்ணி பார்த்தாலும் போதும்.
எனக்கு இது டெய்லி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால எனக்கு இதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆனா பார்க்கும் போதே தெரிஞ்சிடும், ஆள் நம்மளுக்கு கொடுக்கும்போது ஒரு நோட்டு கரெக்டா இருக்கா, அந்த வெயிட் கரெக்டா இருக்காங்க, அதை பார்த்தே நம்ம சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்டோட வெயிட் பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாரு.
சரியா?
சரி சார். சார் தப்பா வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. நீங்க வந்து வாங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்க. வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு கையெழுத்து போட்டு தரேன்.
நீங்க
நான் உங்களுக்கு ஓகே தானே?
எனக்கு
சரி.
பணம் கொடுத்தவர்களிடம் வீட்டிற்கான ஒப்பந்த பத்திரம் ஒன்றில் ஸ்ரீவத்ஸ் கையெழுத்திட்டு தனது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மற்றும் மனைவியின் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஆகியவற்றையும் வழங்கியுள்ளார்.
சார் இப்போ டைப் பண்ணும்போது ஏதாவது ஆதார் ப்ரூஃப் வேணுமா?
அவர்கிட்டயும் இருக்கு எல்லாமே.
சரி மேடம்.
இல்லை, உங்க ப்ரூஃப் எங்க இருக்கு?
என்னோடது இருக்கு, அவரோடது தான் இருக்கும். இப்போ அவரோட பேர்ல வரணும்னா அவங்க பேர்ல, இல்ல இவங்க பேர்ல வரணும்னா இவங்க பேர்ல.
இல்லை சார், உங்களது இது எங்கிட்ட கிடையவே இல்லை சார். ப்ரூஃப் இருக்குன்னு அனுப்பலையே சார்.
நான் அனுப்பிச்சிருக்கேனே ஆதார்.
இல்ல ஆதார் அனுப்பல சார். இல்ல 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 இல்ல, அவர் சொன்னாரு மேரேஜ் இது அனுப்பிச்சிருக்காரு சார், இது கரண்ட் அட்டை அனுப்பிச்சிருக்காருன்னு சொன்னாரு.
ஆ
அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
ஆதார் கார்டு இல்லை.
15க்கும் மேற்பட்ட நபர்களிடம் 1,25,00,000த்திற்கும் மேற்பட்ட தொகையை பெற்றுக்கொண்ட ஸ்ரீவத்ஸ் பணம் கொடுத்தவர்களை போனில் குடியேற வருமாறு அழைத்துவிட்டு சொன்ன தேதிக்கு 4 நாட்கள் முன்பே ஸ்ரீவத்ஸ் போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகியுள்ளார். பணத்தை கொடுத்தவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட குடியிருப்பிற்கு சென்றபோது அங்கு ஏற்கனவே சில குடும்பம் லீசுக்கு இருந்தது தெரிய வந்துள்ளது. அவர்களிடம் பணத்தை இழந்தவர்கள் கேட்டதற்கு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய லீசுக்கான பணத்தையே இன்னும் ஸ்ரீவத்ஸ் தரவில்லை, அதனால்தான் இன்னும் காலி செய்யாமல் உள்ளோம் என தெரிவித்துள்ளனர். பணத்தை கொடுத்தவர்கள் ஸ்ரீவத்ஸ் வீட்டிற்கு நேரில் சென்றபோது அவர் வீட்டை காலி செய்துவிட்டு வேறு இடத்திற்கு சென்றது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது ஸ்ரீவத்ஸ் வாடகை வண்டியில் பொருட்களை ஏற்றிச் சென்றது தெரிய வந்துள்ளது.
பின்னர் அந்த வாடகை வண்டியின் நம்பரை அழைத்து ஸ்ரீவத்ஸ் சென்ற இடத்தை கண்டறிந்தனர். மாங்காடு சென்று புதிதாக வீடு எடுத்து தங்கியிருந்த ஸ்ரீவத்ஸை பணத்தை இழந்தவர்கள் மடக்கி பிடித்துள்ளனர்.
நான் வந்து இவரை நம்பி 8 லட்சம்னு சொல்லி 7 லட்சம் அட்வான்ஸ் அமௌண்ட்டாக லீஸ்க்காக கொடுத்துருக்கோம். அதுக்காக பத்திரம் தான் சார் வாங்கியிருக்கோம். 2 நாளுக்கு முன்னாடி ஃபோன் ஆஃபு. அதுக்காக வீட்டில் நேற்று போய் தான் நாங்கள் பார்த்தோம். நேற்று காலையிலேயே போய் பார்த்துட்டு இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆல் அப்ஸ்காண்டுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் இதே மாதிரி வந்திருக்காங்கன்னு சொன்னனால போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு வெறும் பேப்பரில் வாங்கி எழுதிட்டு எங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ நாங்கள் அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸு, வேற அவரோட இபி பில்லு, ஆதார் கார்டு எதெல்லாம் எங்களால் கேதர் பண்ண முடிஞ்சதோ அதெல்லாம் கேதர் பண்ணி இங்கே கொடுத்தோம். கொடுத்ததுக்கு நீங்கள் வீட்டுக்கு போங்க, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் போனால் இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேரை வச்சு இன்னும் ஆவடி ஸ்டேஷன் போங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கேஸ் ஃபைல் பண்ணல எங்கள் பேரில். இன்னைக்கு தான் இப்போதான் எல்லாரும் வந்தனால கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் நேற்றே கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் இன்னைக்கு போய் நாங்களா போய் இங்கே இருக்க ஆளுங்கெல்லாம் வச்சு அந்த ஆள் வந்து மாங்காட்டில் இருக்கான்னு சொல்லி பிடிச்சி வந்து இங்கே ஒப்படைச்சிருக்கோம். ஆனால் எங்களுக்காக எதுவும் சொல்லலை. என்னவா ஃபைல் பண்ண போகிறாங்க, விசாரிக்கிறேன்னு மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர எங்கள் காசுக்காக எதுவுமே இது பண்ணலை, ரிப்ளை கொடுக்கல.
விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவன் பிடிக்கும் போது ஒரே வார்த்தை தான் சொன்னான்.
நான் நேத்தே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு போய் பாருங்கன்னு சொன்னதுக்கு யாரும் போல. நாங்களா போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து நம்பர் வாங்கி நாங்க தான் புடிச்சோம்.
ஏன்னா நான் சொல்றேன், இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்.
பக்கத்து வீட்டுல நாங்க போய் வாங்கி, நானு இங்க 2 பேர் போய் எங்க ஹஸ்பண்ட் இவங்க 2 பேர்லாம் போய் அவரை போய் புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நாங்க வர சொல்லிட்டோம்.
இப்போ என் பேர் சுரேஷ்.
எல்லாருமே வந்தாங்க.
பின்னர் பாதிக்கப்பட்டவர்கள் மௌலிவாக்கம் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் போலீசார் அங்கு சென்றனர். அப்போது வீட்டிலிருந்த ஸ்ரீவத்ஸிடம் பணத்தை இழந்தவர்கள் பணத்தை திருப்பி கேட்டபோது, உன்னிடம் நான் பணமே வாங்கவில்லை, முதலமைச்சரிடம் கூட சொல்லிக்கோ, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ என திமிராக தெரிவித்துள்ளார்.
இவெல்லாம் காசே கொடுக்கல சார், இவன் ஏமாத்து வாங்கி சார். போடா கிளம்புடா, போ, முடிஞ்சா போய் ப்ரூவ் பண்ணிக்கோ. ஸ்டாலின் வரைக்கும் போன மேல போடா போ.
வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்த பணத்தை இழந்தவர்களிடம் உங்களிடம் ஆதாரம் இருந்தால் புகார் கொடுங்கள் என ஸ்ரீவத்ஸ் சொல்ல, அங்கிருந்த பெண் ஒருவர் ஆத்திரத்தில் ஸ்ரீவத்ஸ் ஆடையை பிடித்து தாக்க முயன்றார். பின்னர் அங்கிருந்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்தினர்.
எல்லாம் இருக்கு சார். சார் நான் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்? ஏமாந்து போயிட நீங்க வந்து மனுஷனா பேசுறீங்க சார். போலீஸ் வந்து அப்படி ஒரு மனிதனா யாருமே போக மாட்டோம் சார், இங்கதான் இருப்போம். இவங்களை விட்ட மாட்டோம். காசை வாங்கி போலீஸ்.
பின்னர் போலீசார் ஸ்ரீவத்ஸை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்போது பணத்தை இழந்த நபர்கள் காவல் நிலைய வாசலில் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. மேலும் பணத்தை இழந்தவர்கள் இது குறித்து பேசிய போது, காவல் நிலையத்தில் இருந்தபோது கூட ஸ்ரீவத்ஸ் மிகவும் மெத்தனமாக இருப்பதாகவும், அவருக்கு ஆள் பலம் இருப்பதால் தான் இப்படி இருக்கிறார், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தருமாறு கோரிக்கை வைத்தனர்.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு அமௌண்ட்டை ஏமாத்திருக்காரு. உள்ள ஸ்டேஷனில் கேட்கும்போது போலீஸ்கிட்ட என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க இதுக்கு முன்னாடி கேட்டால் பார் கவுன்சிலில் இருந்திருக்கேன், ஆல்ரெடி எனக்கு லாயரோட சப்போர்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பணத்தை வந்து சில பேர்கிட்ட கேஷாக தான் வாங்கியிருக்காரு, சில பேர்கிட்ட தான் அக்கௌண்ட்டில் வாங்கியிருக்காரு. நாங்களாம் அக்கௌண்ட்டில் மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னால அக்கௌண்ட்டில் வாங்கினார். கேஷில் வாங்கின வீடியோ போலீஸில் காமிக்கும்போது ஆள் சொல்கிற பதில் எனக்கு புக்கு கொடுத்தாங்க சார். நாங்கள் ஏன் சார் அந்த ஆள் போய் புக்கு கொடுக்க போகிறோம்? போலீஸ் முன்னாடியே சொல்கிறான். அதே மாதிரி போலீஸ் நின்று அவ்வளோ பெரிய ஆளாக கேட்கும்போது நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது சார், அவங்க எங்கே பார்க்குறாங்களோ எங்கே போய் பார்த்துக்கிறாங்களோ அங்கே போய் பார்த்துக்கிட்டோம் அப்படின்றான். வரும்போது போலீஸ்காரங்க கூப்பிட்டு வராங்க, அவனோட காரில் தான் கூப்பிட்டு வராங்க. வரும்போது ஃபோனை எடுத்து நோண்டிட்டு இருக்கான். போலீஸ் எப்படி அவங்ககிட்ட ஃபோன் கொடுக்குறாங்க? நான் வரும்போது பக்கத்துலேயே சைட்லேயே இவர் ஓட்டிட்டு இருக்காரு, நான் பின்னாடி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஃபோன் பேசிகிட்டு இருக்கான், ஜிபே பண்ணுறான் யாருக்கோ. கண்டிப்பாக நான் பார்த்தேன், அதை நான் வீடியோ ரெக்கார்டோட எடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அனுப்பிச்சி வச்சிருக்கேன். ஒருத்தர் கூட ஒரு பதில் கூட ப்ராப்பராக சொல்ல. வரும்போது எல்லாரையும் நெக்கலாக பார்க்கறது, லெத்தாஜிக்காக இருக்கான். நம்மளுக்கு இப்போ பணத்தை கொடுத்த நம்மளுக்கு எல்லாருக்குமே பதறது இல்லை, அந்த மாதிரி அவனுக்கு எதுவுமே இல்லை. அவன் ஆல்ரெடி இதெல்லாம் ஈடுபட்டிருக்க மாதிரி இருக்குது. இருக்கிற நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருக்கான் அவன். போலீஸ்காரங்களையும் மதிக்க மாட்டான். சிஎம் பேரை சொல்கிறோம் நாங்கள் இந்த மாதிரி ஸ்டாலின் வரைக்கும் கூப்பிட்டு போவோம்னு சொல்கிறோம். அந்த வீடியோவில் அவனும் சொல்கிறான், சிஎம்கிட்ட போய் எந்த மாதிரிட்ட வேணாலும் போ அப்படின்றான் அவன். ஸ்டாலின் பேரை எதுக்கு அவன் எப்படி யூஸ் பண்ணணும்? மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதுக்கு வந்து எங்களுக்கு முக்கியமான தீர்வு கொடுக்கணும்.
தான் கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி சம்பாதித்த பணத்தை இதில் இழந்து விட்டதாக தனக்கு வழங்கிய பத்திரத்தோடு ஒருவர் வேதனையோடு தெரிவித்துள்ளார்.
நான் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுருவேன். என் லைஃப்ல 4.5 லட்சம்ன்றது பல வருஷத்தோட விஷயம், உழைப்பு. அது உங்களுக்கு தெரியும் ஒரு ஆட்டோக்காரன் உழைப்பு எப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த காசை அவன் அசால்ட்டாக எடுத்துக்கின்னு என்கிட்ட இல்லை, நான் வாங்கலை, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கன்றான். ஒருத்தர் கேட்குறாப்புல, ஐயா ஸ்டாலின் தெரியுமா? ஸ்டாலின் தெரியும் எங்களுக்கு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பண்ணுங்க. ஐயா முதல்வர் ஐயா, உங்கள் பேரை அவன் ஓப்பனாக யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணான். என்ன சொல்கிறான்? சொல்லு, ஸ்டாலின் தான் தெரியுமா? தெரியும், சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களால் என்ன முடியுமோ பண்ணுங்க. ஒரு காவலாக உள்ள விசாரிக்கிறாரு, அலட்சியமாக பதில் சொல்கிறான். இத்தனை பேரோட கண்ணீருக்கு ஒரு வேல்யூ இல்லை. இவ்வளோ உழைச்சமே, இவ்வளோ பணம் யாராவது முடியுமா? இனி நான் ஆட்டோ ஓட்டம் ஒரு நாளைக்கு 1500 படா பாடு போடணும், அது அவ்வளோ ஈஸியா?
தான் 9 லட்சம் ரூபாயை இழந்ததாகவும் பணத்தை அக்கவுண்டில் செலுத்தாமல் கையில் ரொக்கமாக கொடுங்கள் என ஸ்ரீவத்ஸ் கேட்டு வாங்கியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இந்த மாதிரி கெருகம்பாக்கத்தில் இருக்க அந்த வீட்டுக்கு தான் வந்துட்டு 9 லட்சம் கொடுத்துருக்கோம், லீஸுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். முதல்ல வந்துட்டு 3 லட்சம் கேட்டார் அட்வான்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பியும் 6 லட்சம் எல்லாமே கேஷாக தான் கேட்டாங்க. நாங்கள் வந்துட்டு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்னு சொன்னோம். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு இல்லை எனக்கு வந்து IT problem இருக்குது, ஸோ மார்ச் மாதம் வந்துட்டு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால எனக்கு மேக்ஸிமம் வந்து நீங்கள் வேணால் ஆடிட்டர் நம்பர் கொடுக்குறேன், ஆடிட்டர் கிட்ட பேசுங்க. எனக்கு வந்து முக்கியம், அவங்க வந்து கொடுக்குற அமௌண்ட் வந்து கேஷை தான் கேட்குறாங்க. அவங்க ஆல்ரெடி ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு இவர் பணம் தரணும். ஸோ அதுக்காக அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் நான் அவங்க கேஷ் தான் கேட்குறாங்க, அதனால நாங்கள் கேஷாகவே கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து கன்வின்ஸ் பண்ணி பேசினதுனால நாங்கள் வந்து கேஷாக தான் கொடுத்தோம். ஸோ ஆக்சுவலி எங்களுக்கு 1ஆம் தேதி கொடுக்க வேண்டியது இது கொடுக்கணும் எங்களுக்கு. ஸோ நாங்கள் என்ன வெயிட் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி கால் பண்ணோம். நாங்கள் திங்கக்கிழமை கால் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து சேலத்தில் இருக்கேன், இந்த மாதிரி பெரியப்பா இறந்துட்டாரு, ஸோ 2 நாளில் நான் வந்துடுவேன், ஸோ வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு புதன்கிழமை கால் பண்ணி பேசவும், இல்லை நான் இப்போ தான் வந்திருக்கேன், நான் பேசுகிறேன், அவங்க டெனன்ட் வந்துட்டு காலி பண்ணிட்டாங்க, ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட நான் சாவி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார். நேற்று வந்து கால் பண்ணதுக்கு 2 நாளாக கால் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி அவங்க இருந்த வீட்டுக்கு போயிட்டு பார்த்த உடனே வந்து பார்த்தா ஃபுல்லாக வந்துட்டு வாஷ் அவுட்டு. ஸோ நேற்று நைட்டு 11:30 மணிக்கு நாங்கள் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆவடிக்கு போங்க நீங்கள், ஸோ உங்களை மாதிரி இன்னும் 2-3 பேர் சொல்லியிருக்காங்க, ஸோ எல்லாரும் சேர்ந்து போங்க, அப்போ தான் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்கன்னு சொல்லி சொன்னதுனால நானும் ஹஸ்பண்டும் காலைல இவங்களோட சேர்ந்து ஆவடிக்கு போனால் அங்கே ஒரு 10 பேர் கிட்ட இருக்காங்க இதே பொசிஷன். திருப்பி அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்தால் இங்கே அதே வீட்டுக்கு 20 பேர் நிற்கிறாங்க. எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு. இந்த பணம் வருமா வராதா, யாரை நம்பி வந்து இப்படி பண்றதுன்னே எங்களுக்கு சுத்தமாக புரியவே இல்லை. இது வரைக்குமே புரியல, என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல.
பாலிமர் செய்திகளுக்காக பூந்தமல்லி செய்தியாளர் பிரேம்குமார்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.